ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜா பேசுகிறேன். ஸோ இன்றைக்கி டேட்டு பார்த்தீங்கன்னா 12/1/2025. ஸோ இன்னையோட kait coin staking பிளானில் நான் ஜாயின் பண்ணி 499 நாள் ஆகுது. ஒரு நாளைக்கு நான் ஸ்டாக்கிங் பண்ணது kait காயினான 1.75 லட்சம் kait காயினுக்கு உண்டான 0.131% போட்டிங்கன்னா 226 kait coin வரும். அதனுடைய இன்றைக்கி எக்ஸ்சேஞ்ச் வேல்யூ பார்த்திங்கன்னா 600 ரூபா. ஸோ இந்த மாரி ரியல் ப்ராஜெக்ட் பேஸ்டு ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்மில் நீங்களும் ஸ்டாக்கிங் பண்ணணும்னா என்னுடைய தனிப்பட்ட ஸ்பெஷல் ஆஃபரான 8% ஆஃபரில் நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 8% அமௌண்ட் உங்களுக்கு சேவ் ஆகும். பயன்படுத்திக்கங்க. என்னுடைய kait coin staking sign up referral link நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். கிளிக் பண்ணி சைன்அப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் Step 1 Step 2ன்னு சொல்லி 2 வீடியோ லிங்க்கும் நான் கொடுத்துக்கிறேன். அது ஏன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் KYC பண்ணுறது எப்படி, அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணி KYC பண்ணுறது எப்படி, ஸ்டெப் 2ல் பார்த்தீங்கன்னா காயினை எப்படி பை பண்ணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நம்ம ஸ்டாக்கிங் பண்ணுறது Step 2. ஸோ தெளிவாக கொடுத்துக்கிறேன். இந்த வீடியோவுக்கும் கீழே இருக்கிற ஸ்டாக்கிங் சைன்அப் ரெஃபரல் லிங்க் மூலயமா நீங்கள் ஜாயின் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு அந்த 8% ஆஃபர் கிடைக்கும். ஸோ உங்களால் எனக்கு கிடைக்கக்கூடிய, நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ணிங்கன்னா மினிமம் 3000 காயின்லேருந்து நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ணலாம். நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ணக்கூடிய 3000 காயினுக்கு மேலே எவ்வளோ காயின் நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ணாலும் அதன் மூலயமா எனக்கு கிடைக்கக்கூடிய direct referral commission level 1 commission உங்களுக்கு அப்படியே திரும்ப கொடுக்கப்படும். இது ஒரு குறுகிய கால ஆஃபர் மட்டும்தான், பயன்படுத்திக்கங்க. இதுக்கு முன்னாடி நான் நிறைய ஆஃபர் கொடுத்தேன். கிட்டத்தட்ட 10க்கு மேற்பட்ட நண்பர்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 8 மாதத்துக்கு முன்னாடி கொடுத்த ஆஃபரில் ஜாயின் பண்ணி இன்றைக்கி அவங்களாம் கிட்டத்தட்ட ஒரு 80-90% கிட்ட அமௌண்ட் ஏர்ன் பண்ணிட்டாங்க கேபிட்டலிருந்து. ஸோ அந்தமாரி இந்த ஒரு வாய்ப்பையும் பயன்படுத்திக்கங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நான் ஸ்டாக்கிங் பண்ண 3 இயர் டைமண்ட் ரெகுலர் பிளான் பார்த்திங்கன்னா இந்த மாதம் 13ஆம் தேதியோட முடியுது. ஸோ அது என்னென்னு கேட்டிங்கன்னா, நான் ஸ்டாக்கிங் பண்ண 3 இயர்ஸ் ரெகுலர் டைமண்ட் பிளான் பார்த்திங்கன்னா எவ்ரிடே நம்மளுடைய வாலெட்டுக்கு நைட்டு 12:15க்கெலாம் ஸ்டாக்கிங் இன்கம் வந்துடும். மந்த்லி 4% வரும். நீங்கள் மாதம் மாதம் வித்ட்ரா பண்ணிக்கலாம். இது டைமண்ட் ரெகுலர் பிளான். இது 13/1/2025க்கு அப்புறம் 3.5%ஆக குறையுது. 4%லேருந்து 3.5%ஆக குறையுது. பட் அதே 4%ல் உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் ஃபிக்ஸட் பிளானில் தான் நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ணணும். 3 இயர்ஸ் டைமண்ட் ஃபிக்ஸட் பிளான். அது என்னென்னு கேட்டிங்கன்னா, மந்த்லி ஒன்ஸ் உங்களுக்கு ஆர்ஓஎஸ் இன்கம் வரும். இயர்லி ஒன்ஸ் ஒரு முறை நீங்கள் வித்ட்ரா பண்ணிக்கலாம். இதுதான் ரெகுலர் பிளானுக்கும் ஃபிக்ஸட் பிளானுக்கும் உள்ள வித்தியாசம். ஸோ எவ்ரிடே வரணும், எவ்ரி மந்த் வித்ட்ரா பண்ணணும் வித் 4% உங்களுக்கு தேவைன்னா இந்த மாதம் 13ஆம் தேதி, இன்றைக்கி டேட் 12, நாளைக்கு ஒரு நாள் தான் இருக்குது. அதுக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணிங்க, யூஸ் பண்ணிக்கிங்க. ஓகேங்களா? ஸோ ஒரு ரியல் ப்ராஜெக்ட் பேஸ்டு ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்மில் ஜென்யூனாக 3 to 4% வரைக்கும் பர்ஃபெக்டாக கொடுக்குற ஒரு Tamil Nadu based crypto platform staking platform பார்த்திங்கன்னா நம்மளுடைய கைராவோட kait coin staking plan தான். ஸோ ஒரு coin marketcapபில் லிஸ்டிங் செய்யப்பட்ட கிரிப்டோ கரன்சியான kait coin. அதனால தான் பார்த்தீங்கன்னா நான் இந்தமாரி விஷயம்லாம் டேட்டா அனலைஸ் பண்ணிட்டு தான் நான் ஸ்டாக்கிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ ஓன் கிரிப்டோ எக்ஸ்சேஞ்ச் வச்சுருக்கிற பிளாட்ஃபார்ம், ஓன் கிரிப்டோ எக்ஸ்சேஞ்ச் மட்டும் இல்லாமல் இன்டர்நேஷ்னல் எக்ஸ்சேஞ்சான டெக்ஸ்ட்ரேட் எக்ஸ்சேஞ்சில் லிஸ்டிங் ஆகி ட்ரேட் ஆகிற ஒரு கிரிப்டோ கரன்சி தான் kait coin. அது மட்டும் இல்லாமல் FIU register crypto எக்ஸ்சேஞ்சான காயினேஷன் எக்ஸ்சேஞ்சும் லிஸ்டிங் ஆகி ட்ரேட் ஆகிற ஒரு பிளாட்ஃபார்ம் தான் நம்மளுடைய kait coin staking பிளாட்ஃபார்மான இந்த kait coin. ஸோ இது மட்டும் இல்லாமல் ஓன் பிளாக் செயினில் ரன் ஆகிற ஒரு கிரிப்டோ கரன்சி தான் நம்மளுடைய ஒரு kait coin. So own block செயினில் ரன் ஆகிற ஒரு EVM based crypto currency தான் kait coin. ஸோ நான் real project based staking platform சொன்னேன் பார்த்தீங்களா? என்னென்ன ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா solar NFT, Kairaa block chain academy, VPay, பிக்னவ், solar NFT, square feet NFT. So இந்த விபேன்ற ப்ராஜெக்ட் பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி 499வது நாளாக பார்த்தீங்கன்னா என்னுடைய recharge, mobile recharge, EB bill pay பண்ணுறது, கேஸ் பில் பே பண்ணுறது எல்லாமே kait காயினை பயன்படுத்தி இந்த விபே ஆப்பில் தான் நான் பண்ணுறேன். ஆல்ரெடி லைவாக இபி பில், மொபைல் ரீசார்ஜ் பண்ணிலாம் நான் லைவாக ரெக்கார்ட் பண்ணி போட்டுக்கிற வீடியோ பார்க்காதவங்க போய் பாருங்கள். சோலார் NFT பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன் எனர்ஜி ப்ராஜெக்ட், வெர்ச்சுவல் என்எஃப்டிக்கு ஈக்குவலாக ஃபிசிக்கல் அசட் கிரியேட் பண்ண ஃபஸ்ட்டு ப்ராஜெக்ட் இந்த சோலார் NFT project. பிக்னோ kait காயினை பயன்படுத்தி ஆன்லைனில் ஷாப்பிங் பண்ண முடியும்னு ப்ரூஃப் பண்ணது பிக்னோ ப்ராஜெக்ட். ஸோ இந்தமாரி இந்த எல்லா ப்ராஜெக்ட்டுமே பார்த்தீங்கன்னா ஏன்னு கேட்டிங்கன்னா kait காயினோட யூசேஜ் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு இந்த ப்ராஜெக்ட். ஒரு kairaa, நீங்கள் kairaa பிளாக் செயின் அகாடமியில் போய்ட்டு ஒரு பிளாக் செயின் சம்மந்தமாக ஒரு கோர்ஸ் லேர்ன் பண்ணணுமா, அதுக்கு ஃபீஸ் நீங்கள் kait coin தான் நீங்கள் பே பண்ணணும். ஸோ இந்த kait காயினுக்கு டிமாண்ட் க்ரியேட் பண்ணுறதுக்காக தான் இந்த ப்ராஜெக்ட் எல்லாமே. ஸோ வெறும் ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்மை மட்டுமே நம்பி மந்த்லி 10%, 20%, 30% வாரி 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 தர கம்பெனி நம்ம கம்பெனி கிடையாது. ஸோ ஏன்னா கைராவோட இந்த பிளாட்ஃபார்ம் பார்த்திங்கன்னா ஒரு ப்ராஜெக்ட் பேஸ்டு ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்ம். வெறும் ஸ்டாக்கிங்கை மட்டுமே நம்பி இருக்கிற கம்பெனி தான் உங்களுக்கு இன்கம் அதிகமாக கொடுப்பாங்க. நல்லா தெரிஞ்சுங்க. ஏன்னா அவங்கக்கிட்ட ப்ராஜெக்ட் இருக்காது. அப்படியே ப்ராஜெக்டே வரப்போகுது வரப்போகுதுன்னு சொல்லியே உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, காலம் கடத்துவாங்க. பட் நம்மளது அப்படி கிடையாது. நிறைய ப்ராஜெக்டை வந்து ஒன் பை ஒன்னாக லைவாக வந்துன்னு இருக்குது. ஆல்ரெடி கிட்டத்தட்ட ஒரு 7-8 ப்ராஜெக்ட் லைவாக இருக்குது. சாமானிய மக்களும் பயன்படுத்துகிற மாரி அந்த ப்ராஜெக்ட் எல்லாமே இருக்கணும். அதே சமயத்தில் நம்மளது ப்ராஜெக்ட் பேஸ்டு ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்ம்ன்றதால மட்டும்தான் நம்மளுக்கு மந்த்லி 3% to 4%, ஓகேங்களா? ஸோ நம்மளது ப்ராஜெக்டே இல்லைன்னா ஸோ நம்மளுக்கு இந்தமாரி ஒரு ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்மே நம்மளுக்கு கிடச்சிருக்காது. ஜென்யூனான ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்ம் கிடச்சிருக்காது. நம்மளுக்கு ப்ராஜெக்ட் பேஸ் பண்ணி தான் ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்மே. ஸோ ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தான் இந்த ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்ம் ஆஃபரே இருக்கும் நம்மளுக்கு. ஸோ ப்ராஜெக்ட் எல்லாமே வந்துருச்சு, ப்ராஜெக்ட் எல்லாமே பயன்படுத்த ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னா ஸோ ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்மே ஸ்டாப் பண்ணிருவாங்க. ஏன்னா ஏற்கனவே கொடுத்தவங்களுக்கு மட்டும் ஸ்டாக்கிங் இன்கம் கொடுத்துட்டு ப்ராஜெக்டை வந்து என்ன பண்ணுவாங்க, பெருசாக ப்ரொமோஷன் பண்ணுவாங்க. ஸோ இந்த ஒரு வாய்ப்பு ஒரு நல்ல ஒரு ஜென்யூனான ஒரு க்ரோத் உள்ள ஒரு காயினில் ஸோ நாம்பளும் பார்த்திங்கன்னா ஸ்டாக்கிங் பண்ணி ஒரு பெனிஃபிட் பெறத்துக்காக தான் இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இந்த டைமில் உங்களுக்கு கிடச்சிருக்கு. யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த சார்ட்டையே பாருங்கள். ஸோ நான் வந்து ஸ்டார்ட் பண்ணலேருந்து, அதாவது ஐசிஓவில் 1 ருபீஸில் ஸ்டார்ட் ஆன இந்த காயின் நான் ஜாயின் பண்ணுறப்போ 1.67 இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 2.66 இருக்குது. இந்த சார்ட்டை பாருங்கள். அப்போ எந்த அளவுக்கு ஒரு ப்ராஜெக்ட் பேஸ் பண்ண ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்ம் இருக்கிற இந்த காயினோட பர்ஃபார்மன்ஸ் எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்த்துங்க. ஸோ இந்த க்ரோத்தில் இப்போ இருக்கிற லோ ப்ரைஸ்லேயே நீங்கள் என்ன பண்ணலாம், மினிமம் 3000 காயினில் நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ஏன்னா இது ஒரு ப்ராஜெக்ட் பேஸ்டு ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்ம்ன்றதால ப்ரைஸ் கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆகினே தான் போகும். மினிமம் 500 காயின் ஆர்ஓஎஸ் வாலெட்டில் வந்தாலே நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், வித்ட்ரா பண்ணிக்கலாம். மந்த்லி ஒன்ஸ் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ஐஎன்ஆராக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் யாருக்கிட்டையும் போய் நீங்கள் ரெக்வஸ்ட் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. எக்ஸ்சேஞ்சில் போய் நீங்கள் காயினை வாங்கி ஸ்டாக்கிங் பண்ண போகிறீங்க. ஸ்டாக்கிங் பண்ணதுக்கு உண்டான இன்கம் வந்த உடனே எக்ஸ்சேஞ்சுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எக்ஸ்சேஞ்சில் நீங்கள் கொடுத்த பேங்க் அக்கௌண்ட்டுக்கு அமௌண்ட்டை ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறீங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சிம்பிளான விஷயந்தான். ஸோ இந்த kait coin staking sign up refer link கீழே கொடுத்துருக்குறேன் டிஸ்கிரிப்ஷனில். அந்த லிங்க்கில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் இந்த 8% ஆஃபர் கிடைக்கும். நீங்கள் அந்த சைன்அப் பண்ணி முடிச்சுட்டு Step 1 Step 2ன்னு சொல்லிட்டு 2 வீடியோ லிங்க் நான் கொடுத்துக்கிறேன். எப்படி KYC complete பண்ணுறது, KYC complete அதாவது kait coin staking account create பண்ணதுக்கப்புறம் எப்படி KYC complete பண்ணுறது, அதுக்கப்புறம் Step 2ல் பார்த்தீங்கன்னா kairaa எக்ஸ்சேஞ்சில் காயினை எப்படி பை பண்ணி ஸ்டாக்கிங் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எப்படி ஸ்டாக்கிங் பண்ணுறது உட்பட தெளிவாக Step 1 Step 2 கொடுத்துக்கிறேன்.
தெளிவாக பார்த்துட்டு பண்ணுங்கள். இதை தவிர்த்து வேறு எந்த டவுட் உங்களுக்கு சந்தேகம் ஒரு சப்போர்ட் தேவைன்னாலும் என் நம்பர் 9025465375, இதுதான் என்னுடைய WhatsApp நம்பரும். நீங்கள் தாராளமாக எனக்கு நீங்கள் Call பண்ணலாம் friends. Okay friends, thank you. இந்த நாளையோட அந்த 4% 3 years diamond regular plan வந்து முடிய போகுது. ப்ளஸ் என்னுடைய 8% ஆஃபரும் யூஸ் பண்ணிக்கிங்க. உங்களுக்கு ஒரு 8% அமௌண்ட்டு வந்து உங்களுக்கு சேவ் ஆகும். Okay friends, thank you.